என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையம்மா.
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
Samaniyarக்கு வணக்கம். வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் சங்கர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கு. வெயில சூடா இருக்கு, பிரச்சாரமும் சூடா அனல் பறக்குது.
என்ன வெயில் இது, அப்பா முடியல, எரியுதுங்க.
ஆஹ்
வெளில போய் நின்றாலே கண் ஸ்கின் எல்லாம் டேன் ஆயிடுதுங்க. பாருங்க கருப்பாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வெள்ளையெல்லாம் இல்ல, பட் ரொம்ப கருப்பாயிடுச்சு.
சுட்டெரிக்கும் வரையில் எல்லாரும் பரபரப்பா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம முக்கியமான ஒரு தொகுதி பத்தி பேசுவோம். என்ன தொகுதினா theni தொகுதி, ஒரு பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி. என்ன சொல்றதுன்னா அதுல பெரும் போட்டி ஒருத்தர் சவால்லாம் விட்டு வேற வச்சிருக்காரு, தெரியும், பார்த்திருப்பீங்க நீங்க.
தங்கத்தை
திமுக இருந்து ஒருத்தர் வந்து சவால் விட்டுருக்காரு, நான் தோத்துட்டேன்னா அப்படின்னு ஒருத்தர் சவால் விட்டுருக்காரு.
வேற கட்சி மாறுவாரு, அவ்வளவுதான்
ஆஹ் என்ன ஆகும் theni தொகுதி எப்படி இருக்கு?
சார். சார் உண்மையை பேசுவோம். theni சென்ற வாரம் வரலையும் ஒரு பரபரப்பா பயங்கரமா போயிட்டு இருந்தது.
ம்
இப்போ சில பேர் என்ன சொல்றாங்க, டஃப் ஃபைட்னு சொல்றாங்க.
ம்
இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுகவினரே செட்டிங் பண்றாங்க.
ஓகே
அதாவது டிடிவி ஜெயிச்சிடக்கூடாது.
ம்
நான் சொல்றது புரியுதா? ஏன்னா டிடிவி ஜெயிச்சிட்டா நாளைக்கு எடப்பாடி அவர்கள் எல்லா தொகுதியும் தோக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் நடக்கும், அதான் நடக்க போகுது.
ஓகே ம்
மூணாவது பொசிஷன் தான் போக போறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் நம்ம தொடர்ந்து என்ன சொல்றோம், அதிமுக நீங்க வாக்களிக்கிறதே வேஸ்ட்டு. ஏன்னா பிரதமர் வேட்பாளரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, திமுக எதிர்ப்பும் கிடையாது, பிரதமர் வேட்பாளரும் கிடையாது உங்களுக்கு. ஏன் அவங்களுக்கு வாக்களிக்கிறீங்க? நம்ம தொடர்ந்து இந்த கேள்வியை வந்து சென்ற வருடத்துல இருந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ இப்போ இந்த நேரத்துல என்ன வருதுன்னா, அதிமுக அதிமுகவினர் டீம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அதிமுகவினர் ஓட்டு கேட்குதோ இல்லையோ அந்த ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ணி தங்கத்தமிழ் செல்வனுக்காக ஒர்க் பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க. இன்னொரு புறம் ரொம்ப ரீவோண்டு ஸ்டெபாலஜிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சுட்டு போக போறாரு, ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சுட்டு போறாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ரீவோண்டு ஸ்டெபாலஜி சொல்றதா நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அவர் கணிசமான வாக்குல ஜெயிக்க போறாரு, ரொம்ப ஈஸியா ஜெயிக்க போறாரு. என்ன அப்படின்னா, திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுகளை இந்த முறை அதிமுக வேட்பாளர் பிரிக்கிறார்.
ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம், theni ஒரு தொகுதியில தான் அதிமுக ஜெயிச்சுது. அதனால இந்த வாட்டியும் அந்த அளவுக்கு திமுக விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
அதிமுக வந்து திமுக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஆனா அது ஒரு டஃப் ஃபைட் இருக்கும். ஆனா நாங்க டிடிவின்னு ஒரு கேரக்டர் அங்க நிக்கிறதுனாலதான் இப்ப வந்து டஃப் ஃபைட்டா மாறுதுங்க.
இது டஃப் ஃபைட்டா மாறுது. டிடிடி மா டஃப் ஃபைட்ல வேலை செஞ்சிருக்காருங்க.
ஆஹ்
Tamilnadu ல இருக்கிற எல்லா கட்சி தொண்டர்களும் அவங்க வர வச்சுறாங்க.
ம் ம் ம்
எல்லாருக்கும் ரூம் போட்டாராம், வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துருது. அதாவது மூணு தெருக்கும் அஞ்சு தெருக்கும் ஒரு ஆளை போட்டு ரொம்ப மைக்ரோ மேனேஜ்மெண்ட் லெவல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதை தவிர ஓபிஎஸோட சப்போர்ட்டும் இங்க வருது உள்ள, ரைட்?
ஆமா, ஓபிஎஸ் தான் இருக்க அங்க மேஜர்.
அதை பத்தி பேச ராமநாதபுரம் பற்றி வருவோம், ராமநாதபுரம் பத்தி பின்னாடி வருவோம். ஓபிஎஸோட சப்போர்ட்டும் வந்து இந்த இடத்துல டிடிவி அவர்களுக்கு வருது. சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காம்போ ஃபோர்ஸ்ல இருக்கு. நிச்சயமாக ttv dhinakaran அவர்கள் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க போறாரு. ஆனா இதுல வந்து இருக்கிறதுலே போட்ட டூ டிடிவி போட்ட கூகுள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுமா மேரக்டன் தான், அவரோட மனைவி இறக்கிட்டன் தான்.
ஓகே,
அது பயங்கர ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் அந்த இடத்துல வந்து போயிட்டு இருக்குங்க. அதுவும் அவங்களோட பிரச்சாரம் வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. எனக்கா நல்லா இருக்கீங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, நான் யாருன்னு தெரியுமா, ஒரு சிரிச்ச முகத்தோட அந்த ஃப்ரண்ட்ல உட்காந்து அவங்க வரும்போது அது சரி அதெல்லாம் ஊர்க்காரங்க எதிர்பார்ப்பாங்க. ஏ நம்ம வீட்டு பொண்ணுடா, நம்ம வீட்டு பொண்ணு வந்து நமக்கு வாக்கு கேக்குது, ஏன்னா அது அவங்க ஊர் தானே.
ஆமா.
சூப்பரா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி ttv dhinakaran அவர்கள் தட்டி தூக்கிறார் theni.
ம்
மோடியிடம் என்டிஏட்ட இன்னைக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னா ரெண்டு மூணு சீட்ல அது ttv dhinakaran ஒண்ணு.
ம்
சாலிடா சக்கையா ஒரு எலெக்ஷன் எப்படி ஜெயிக்கணுமோ அப்படி அழகா பிளான் பண்ணி இந்த எலெக்ஷனை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
சரி, டிடிவிக்கு எளிதான வெற்றியா அந்த ஒன்றரை லட்சம் ஓட்டு அப்படின்னு கேக்குறாங்க கேட்டீங்க அப்படின்னா இது எளிதாக்குறாரா கஷ்டமாக்கிக்கிறாரான்றத இந்த கடைசி ஒரு வாரம் தான் தீர்மானிக்க போகுது.
ம்
ரைட்? அவர் ஜெயிச்சிருவார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த பெரிய மார்ஜின், அந்த ஒன்றரை லட்சம் ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டு சிஷ்யனிடம் தோத்து குருவாயிடக்கூடாதுல்ல என்ன இருந்தாலும்.
ஆமா. ம்
அதை பார்க்கும் பொழுது இந்த ஒரு வாரம் ரொம்ப குரூஷியல். இந்த ஒரு வாரம் அமமுக தொண்டர்கள் எப்படி வேலை செய்யறாங்க, பாஜக தொண்டர்கள் எப்படி வேலை செய்யறாங்க, இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்போ எஃபெக்டா வந்து அந்த இடத்துல வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
பணம் எப்படி விளையாட போகிறதா இல்லையா அப்படின்றதும் ஒரு குரூஷியல் மேட்டரா இருக்குமா
சரி, அதை பத்தி எனக்கு தெரியாது.
தெரியல.
தினகரன் அதெல்லாம் எப்படி பண்ணுவாருன்றத என்னால கமெண்ட்.
தினகரன் சொல்ல எதிர்த்தாப்புல இருக்கல பண்ண
யாரால யாரா இருந்தாலும் எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது தெரியாது.
இப்ப நீ சொன்னது அந்த ஒரு வார குரூஷியல் டைம்ன்றது அதுவோ அப்படின்ற ஒரு யோசனை.
ஆமா, எதுவா வேணா இருக்கலாம் தான் நான் சொல்றேன். இந்த ஒரு வாரம் ரொம்ப குரூஷியல். சி இத்தனை அதாவது நிறைய தொகுதியில் நமக்கு என்ன நடக்குதுன்றது நான் சொல்றேன். பாஜக என்டிஏ வேட்பாளர்களுக்கு பயங்கரமா கொண்டு வந்துட்டு பினிஷ் பண்ண ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு சொல்றாங்க நிறைய இடத்துல.
ஓகே,
அது எப்படி வந்து சேர்க்கறது அப்படின்ற ஒரு விஷயத்து இருக்குல்ல, அதுல ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கான மெஷர்ஸ் எல்லாம் கட்சியை எடுத்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த மேல இடத்துல இருந்து பார்வையாளர் போட்டு ரொம்ப ரீவோன் ஆர்எஸ்எஸ் பீப்புள் எல்லாம் உள்ள கொண்டு வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி அதை கைட் பண்ணி எப்படி கொண்டு போறது எல்லாமே சொல்லி அதெல்லாம் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. சோ இந்த ஒரு விஷயம் தான் மேட்டர். ஆனா ஆர்கே நகரே ஒருத்தரால ஜெயிச்சு முடிஞ்சவரை இது ஜெயிக்க மாட்டாரா?
எஸ்,
அதனால இந்த அந்த விஷயத்தை அவர் பண்ணிடுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே.
theni தொகுதியை பொறுத்த வரைக்கும் அப்ப BJP பிளஸ் ஒன் தான்.
Plus one N D A plus one,
ஸ்டார்டிங்கே இப்ப plus one, N D A plus one தான், N D A plus one தான்.
N D A plus one.
அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் ஓட்டு போட ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சு போச்சு theni யை பொறுத்த வரைக்கும் ttv dhinakaran அவர்கள் ஜெயிக்க போறாரு. ஆனா அதோட மார்ஜின் எவ்வளவு இருக்க போகுது அதுதான் ஒரு கேள்வியை தவிர வெளியே.
அதுதான் அதுதான் ஒரு பெரிய கேள்வி. அதே போல இந்த எலெக்ஷனை க்ளோஸா எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த இடத்துல வந்து அவர் எப்படி பினிஷ் பண்றாரு அந்த கேமை. அது இத்தனை நாள் பிரம்மாண்டமா வந்துச்சு, ஆச்சா பூச்சா வந்து அதான் நானூறு ரன் அடிக்கணும் சேஸ்ல, முன்னூத்தி ஐம்பது ரன் வந்துட்டாரு.
ம்
இன்னும் ஐம்பது ரன் அடிக்கும்போது விக்கெட் விடக்கூடாது. எப்படி அந்த கேம் முடிக்கணும்ன்றதான முக்கியம். தோனி மாதிரி ஆடணும். இப்போ ttv dhinakaran இதற்கு மேல் அரசியல், ttv dhinakaran இந்த தேர்தலை இதற்கு மேல் தோனி போல் அணுக வேண்டும்.
ஓகே, ஃபினிஷிங் எப்படி பண்றாரு?
சூப்பரா பினிஷ் பண்ணணும். ரொம்ப குறிப்பா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், வெரி குரூஷியல். இந்த இந்த ஒரு வாரம் ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது அவருக்கு.
ஓகே
நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன், இன்சிஸ்ட் பண்ணி இன்சிஸ்ட் பண்ணி சொல்றேன். அதனால வந்து இது ஏன்னா அவர்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்லாம் ஜெயிச்சார் அவர்லாம் ஜெயிச்சாருன்னா இன்னும் ஒரு பொதுச் செயலாளருக்கு ஒரு சவுக்கடி கிடைக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, அதிமுகவுக்கு ஒரு பலத்த அடி theni யில விழும் இந்த இந்த எலெக்ஷன்ல.
நிச்சயமாக விழும் தான் நினைக்கிறேன்.
ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த தொகுதியை ஜெயிச்ச ஒருத்தர் வந்து வெளியில இருக்காரு, இப்ப அவரே கட்சியில இல்ல அப்படின்னு சொல்ற ஆளு கட்சியில இல்ல இப்ப.
ஆஹ் அவர் அவரே கட்சியில கட்சியில இல்ல, அவர் சீட்ல அவர் ஜெயிச்சாரு.
ஆஹ்
பட் அவரோட மாவட்டத்துல மத்த எந்த சீட்டும் அவர் ஜெயிக்கல. பல கேள்விகள், பல இன்னல்கள். அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் வரவே கூடாது. நீங்க பாருங்க, மூணு வாட்டி முதல்வரா இருந்துட்டாருங்க. கட்சி இல்ல, கொடி யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, வேஷ்டி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. கரை ஒரு அரசியல்வாதிக்கு அந்த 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 ஒரு எப்படி வந்து ஒரு ஒய்ஃபுக்கு தாலி வந்து ஒரு பெரிய விஷயமோ, அரசியல்வாதிக்கு அந்த கரை வேட்டி தாங்க மேட்ரு.
ம்
அந்த கரை வேட்டி போடக்கூடாதுன்ட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அவர் இந்த தேர்தலே நிற்கிறார்.
ஓகே, ராமநாதபுரத்துக்கு வருவோம் இப்ப.
ராமநாதபுரத்துல அவர் நிற்கிறார். வருவோம்.
அடுத்தது ராமநாதபுரம் எப்படி இருக்கும் போது சுயேட்சை சின்னத்தில் நிக்கிறாரு. அவருக்கு போட்டியா ஒரு அஞ்சு நிக்க வைக்கிறாங்க.
ஓபிஎஸ்
அதெல்லாம் ஒரு காமெடியா வச்சுக்கோங்க.
அதெல்லாம் admk வேலை தான் சொல்றாங்க, admk தான் பண்ணுதுன்னு சொல்றாங்க அந்த வேலையெல்லாம்.
ம் ம் அது தொகுதி எப்படி இருக்கு?
எப்படி theni யில் அதிமுகவினர் ஊடுருவிருக்கிறார்களோ அதே போல் ராமநாதபுரத்திலும் ஊடுருவிருக்கிறார்கள்.
ம்
சி இவருக்கு பெரிய பிரச்சனை என்ன ஆயிடுது அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு அவர் நினைத்த சிம்பல் அவர் கிடைக்கல.
ஓகே,
ஃபர்ஸ்ட் அடி அது. ஆனால் ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்ண, அதை பத்தி யோசிக்கல. டக்குன்னு பலாப்பழம் தான் சிம்பிளா அன்னைக்கு ஈவினிங்கே வந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சு அவர் வந்து பலாப்பழ சிம்பிளை சக்சஸ்ஃபுல்லா தொகுதியில இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாரு.
இப்ப இருக்க டிஜிட்டல் மயம், இப்ப இருக்க மோடி இருக்க டிஜிட்டல் மயம்ல ஒரு நாள் சாத்தியம்தான்.
இல்ல டிஜிட்டல் மயம் எல்லாமே சாத்தியம். சி சென்னையில அது ரொம்ப சாத்தியம். பட் ராமநாதபுரத்துல அதை பண்ணிருக்காருன்றது மிகப்பெரிய சாத்தியம்.
ஓகே,
அதை வந்து ரொம்ப ஹாலோகிராம் எல்லாமே வச்சு, பலாப்பழம் எல்லாமே வச்சு ரொம்ப இதை பண்ணிருக்காரு. பிளஸ் BJP கேடர்ஸ் ஓபிஎஸ் இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அது சூப்பரா ஜெல் ஆயிடுச்சு.
ஓகே, ஏன்னா நம்ம இன்னொரு விஷயமும் பார்த்தோம், ராமநாதபுரத்துல மோடி அவர்களே நிக்க போறாருன்ற அளவுக்கு விஷயம் இருந்ததுன்னா அப்ப எவ்வளவு பெரிய தொகுதியா இருக்கணும்?
எஸ், அததான் ஓபிஎஸ் எடுத்தாரு.
அப்ப அது தொகுதியா
எஸ், அது எவ்வளவு முக்கியமான தொகுதியா இருக்கணும். அதாவது Tamilnadu ல டெவலப்மெண்ட் ஆக வேண்டிய இடத்துல அந்த தொகுதி இருக்கு.
ஓகே
ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து ஆஹ் மீனவர்கள் வந்து ஒரு ஒரு சம் ஒரு குழு மாதிரி இருக்கு. அவங்கள்ட்ட அவங்க மீனை வந்து விற்கிறாங்க. அவங்களுக்கு நினைச்ச அந்த, அதாவது எப்படி விவசாயிகளுக்கு அரிசி பிரச்சனையோ அது மாதிரி மீனவர்களுக்கு அந்த சம்மிட்டோட பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் தீர்ப்பதற்கு தான் மோடி அவர்கள் நிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அதான் ஓபிஎஸ் சொன்னார்ல உங்களுக்கு, இது மோடி நிக்க வேண்டிய தொகுதி, ஆனா மோடி என்ன நிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அழகா வந்து கொண்டு போயிட்டாரு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க, ஓபிஎஸ் அவர்கள் தமிழில் இருந்திருக்கலாமா? இன்னும் இந்த தேர்தல் வந்து அவருக்கு ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும்.
ஈஸியா இருந்திருக்கும். ஆனாலும் அவர் வந்து அதிமுக மீட்க போறேன் அப்படின்னு ஒரு குழு வச்சிருக்காரு.
குழு வச்சதுனால BJP தான் கேஸ் உடஞ்சிரும்.
அதனால அவரால் BJP அதனால அவர் வந்து அந்த சின்னத்துல இருக்காரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம சொல்லி ஆகணும் இந்த சேனலுக்கு, இந்த மக்களுக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மீனவர்கள் பிரச்சனையை தொட்டீங்க, அதுக்காக சொல்ல வர எத்தனை பேர் சுடப்பட்டு இறந்தார்கள்.
கரெக்ட். அந்த டேட்டா பதினாலுல இருந்து
அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்தது இந்த மீனவர்கள் பிரச்சனை எப்படி இருக்கு?
இலங்கை பொறுத்தவரை மோடி வந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு மீனவர்கள் செத்தாங்க கூட கணக்கு இல்லை. யார் உள்ள போனாலும் பத்து நாள் பதினஞ்சு நாள் மீட்டு, அது முன்னாள் கைதியெல்லாம் மீட்டு மீட்டுட்டு வந்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ள யாராவது ஒருத்தர் மாட்டியிருந்தாலும் அவங்களையும் வந்து மீட்டுக்கிட்டு வந்திருக்காங்க.
அவர் தூக்கு தண்டனை பெற்ற ஐந்து பேரை கூட இப்ப ரிலீஸ் பண்ணி கூட்டு வந்திருக்காரு கூட்டு வந்திருக்காரு.
இப்ப ரீசெண்டா கூட்டு வந்திருக்காங்க. ரொம்ப இல்ல இல்ல ரொம்ப சாதுரியமா வந்து அதுல அந்த விஷயத்துல இது பண்ணிருக்கு. குறிப்பாக கச்சத்தீவு மோடி த்ரீ பாயிண்ட் ஓல நிச்சயமாக மீட்கப்படும். இன்னும் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படணும்னா, எந்த தீவிலிருந்து தினமும் பால் வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் நடந்ததோ அதே பாலிலிருந்து அபிஷேகம் மீண்டும் தொடங்கப்படும். இது மோடி த்ரீ பாயிண்ட் ஓல நிச்சயமா நடக்கும். அதான் சொல்றேனே, மோடி வர்றது உறுதிங்க, மோடி பிரதமர் ஆகுது உறுதிங்க. theni மக்களுக்கு சிம்பல் வந்து குக்கர்.
ஓகே
ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்களுக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சிம்பத்துல சிம்பல்ல வந்து வாக்களிக்கணும். ஆனா அவர் எங்க கஷ்டப்படுவார்னு நினைச்சோம், அந்த சிம்பிள் எப்படி எடுத்துட்டு போவார்னு நினைச்சோம், அதை ரொம்ப எளிதா கொண்டு போயிட்டாரு.
ஓகே
ஓபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அனுதாபம் அந்த இடத்துல வந்திருக்கு.
ஆமா,
அதாவது நம்ம இனத்தை சேர்ந்த ஒருவர் வந்து இந்த மாதிரி புறக்கணிக்கப்படுகிறார்.
புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
இன்ஃபேக்ட் வந்து new A D M K sorry E D M K Edappadi D M K வந்து ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க.
ம்
அந்த பட்சத்துல இப்ப ஓபிஎஸ்சி புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து தென்காசியில சர்வே போகும்போது என்னங்க சசிகலாவும் வேணான்ட்டாரு, டிடிவி வேணான்ட்டாரு, ஓபிஎஸ்ஸே வேணான்ட்டாரு, யாரை தாங்க அவர் வச்சுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கேட்கறாங்க.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது காம்பினேஷன் பார்க்கும்போது ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிப்பதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே
அவருக்கு வந்து என்னன்னா இந்த ஒரு வாரம் வந்து ஆஹ் என்ன சொல்றது, குரூஷியல் அப்படின்னு சொல்றதோட இந்த ஒரு வாரம் வந்து வாழ்வா சாவான்னு தான் சொல்லணும்.
இல்ல.
அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அவர் அவருக்கு வாழ்வா சாவா யார் இந்த ஓபிஎஸ் என்பது மக்களுக்கு அவர் கா காட்ட வேண்டிய சமயம் இது.
ம். ஓகே.
அந்த நேரத்தில் இந்த ஒரு வாரம் அழகாக வேலை செய்யணும். அது இன்ஃபேக்ட் BJP அஞ்சனா நாச்சியார் அவங்க வந்து ஃபுல் பொறுப்பு எடுத்து அவங்களோட பம்பரமா சுத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்கெல்லாம் பம்பரமா சுத்திட்டு இருக்காங்க. அதாவது BJP யும் ஓபிஎஸும் ஜெல் ஆயிட்டாங்க. இது வந்து ஒரு கூட்டணிக்கு ரொம்ப நல்ல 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 விஷயம். இது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கிறது. நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் கணிசமான வாக்குகளை வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். வெற்றி பெற வாய்ப்பும் இருக்கிறது. அகைன் குரூஷியல் ஒன் வீக் இந்த விஷயத்தை எப்படி பினிஷ் பண்ண போறாருன்றதை பொறுத்து வந்து பார்க்கணும்.
ஓகே. ஏன்னா எதிர்காப்பு நிக்கிற கூட ஒரு சாதாரண ஒரு வேட்பாளரா லாஸ்ட் டைம் ஜெயிச்சிருந்தாலும் கூட ஓபிஎஸ் கண் பார்க்கும் போது அவர் ஒரு சாதாரண வேட்பாளர் தான்.
அப்படி அப்படி ஒரு சாதாரண வேட்பாளர் பிளஸ் நவாஸ் கனி மேல கடும் அதிருப்தி இருக்கு.
நவாஸ் கனி வந்து ஒரு சாதாரண வேட்பாளர் தான் அவர். ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் ஓபிஎஸ்க்காக அங்க களமிறங்கி இருக்காங்க.
ஓகே.
எங்களுக்கு பாஜக பிடிக்காது சார் அப்படியே தான் சொல்றாங்க. எனக்கு பாஜக பிடிக்காது, ஆனா நீங்க நிக்கிறதுனால நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல வந்து இது போட்டிருக்காங்க.
ஏன்னா அனைவரையும் அனை அரவணைக்கக்கூடியவர் தான் அவர்.
பிளஸ்
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அது மாதிரி ஒரு சிந்தனை வந்து எல்லா மக்களுக்குமே இருக்கு.
அது கூட நிச்சயமா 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 சோ எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கணிசமான வாய்ப்பு இருக்கு. சோ குக்கரும் பலாப்பழமும் ஒரு நல்ல சமைக்கை தருகிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நன்றி சங்கர்.
நன்றி, வணக்கம்.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.